ரெண்டாவது அதிகாரம் ஆகாய் புஸ்தகம் ஏழாவது வசனத்தை வாசி. ரெண்டு ஏழு வாசி.
சகல ஜாதிகளையும் அசைய பண்ணுவேன்.
சகல ஜாதிகளையும் அசைய பண்ணுவேன்,
சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவர் வருவார்.
விரும்பப்பட்டவர் வருவார்.
இந்த ஆலயத்தை மகிமையினால் நிறைய பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
உம் ரெண்டாவது ஆலயத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, சகல ஜாதிகளையும் அசைய பண்ணுவேன், சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவர் வருவார். ரெண்டாவது ஆலயத்துக்கும் முதல் ஆலயத்துக்கும் என்ன வித்தியாசம்? இப்ப ஆசாரிப்பு கூடாரம் இருந்துச்சு. ஆசாரிப்பு கூடாரத்தில் தேவன் இறங்குவார், அப்படிதானே? தேவன் வந்து இறங்குவார், அப்புறம் போயிடுவார், திருப்பி வந்து இறங்குவார், அப்புறம் போயிடுவார். ஆனா ரெண்டாவது ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் அவர் இறங்கி இறங்கி போக மாட்டாரு. சகல ஜனங்களால விரும்பப்பட்டவர் அங்கே வந்து தங்கி வாசம் பண்ணுவார். அவர் அங்கேயே இருப்பார். சபை என்பது தேவன் வந்து போகிற இடம் அல்ல, தேவன் உலாவுகிற இடம், தேவன் தங்குகிற இடம். நம் நாமே தேவனுடைய ஆலயம் என்றும் தேவன் அங்கே எப்படி இருக்கிறாரு? வாசமாய் இருக்கிறார். வாசமாய் இருக்கிறார்னா அங்கே குடியிருக்கிறார்னு அர்த்தம். சிம்சோனுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? நாம ஒண்ணும் சிம்சோனை விட நீதிமான்கள்லாம் கிடையாது. சிம்சோனை மாதிரி நீதிமான்கள் நம்ம இருந்துட்டோம்னாலே பெரிய விஷயம் தான். ஏன்னா விசுவாச வீரர்கள் பட்டியெல்லாம் அவன் பேர் வந்துருச்சு. எபிரேயர் பதினொன்னுல முப்பத்தி ரெண்டுல வந்துருச்சு. ஆனா அவனுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? நீங்க எப்ப வேணா பாருங்க, வசனம் சொல்லும், தேவ ஆவியானவர் அவன் மேல் இறங்கினார். இப்போ பெலிஸ்தர்களை அடிச்சான், உதைச்சான், வேலை முடிஞ்சு. அடுத்த பிரச்சனை வருது. அப்பொழுது வசனம் சொல்லும், கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் வந்து நடுவுல அப்ப என்ன ஆயிட்டாரு? போயிட்டார். அவ்வளவுதான். வருவாரு, கிரியை செய்வாரு, போயிருவாரு. அவனுக்குள் தங்கி என்ன செய்ய முடியாது? வாசம் பண்ண முடியாது. ஆனா உங்களுக்கு எனக்கு என்ன வித்தியாசம்? அவர் வந்துட்டு தங்கி போறவர் அல்ல, வாசம் பண்ணுகிறவர். நீ எங்க போனாலும் உங்களுக்குள்ளேயே வாசம் பண்றவர். ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க சிம்சோனை போல இருக்கிறீங்க. எப்படிங்க நாங்க சிம்சோன் மாதிரி இருக்கிறோம்? நல்ல ஆவில நிறைஞ்சு பரிசுத்தாவின் அபிஷேகத்தை எப்பயோ பெற்றுட்டீங்க. ஆனா வந்து நீங்க என்ன பேசுறீங்க தெரியுமா? வாரும் தூய ஆவியே, வந்து நிரப்புங்கப்பா, ஊத்துங்கப்பா. இன்னும் என்ன வந்து நிரப்பணும்? அப்ப நீங்க வாங்கன்னு கூப்பிடுறீங்கன்னா அப்ப அவர் உங்ககிட்ட இல்லைன்னு அர்த்தம், போயிட்டாருன்னு அர்த்தம். அவரை முதல்ல நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க. முந்தின ஆலயத்தினுடைய பிந்தின ஆலயத்தின் மகிமை ஏன் பெருசு? முந்தின ஆலயத்துல அவர் வருவாரு, தங்குவாரு, போயிடுவாரு. ஆனா பிந்தின ஆலயத்துல தங்கி வாசம் பண்ணுவார். அப்ப சபைக்குள்ள தேவன் வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். எப்போ ஆலயத்துல அவர் என்னவா இருக்கணும்? வாசம் பண்ணி மூடுகிறவராக இருக்கணும். சபை எப்போ பரிசுத்தாவில நிரம்பி இருக்கணும். சபைனா நீங்கள் நானும் நடந்தாலும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்ற காலத்துல உங்களுக்கு ஒண்ணு இருந்துச்சு பாருங்க.
எனக்கு ஞாபகம் இருக்குது, பரிசுத்த ஆவி அபிஷேகத்தை பெற்ற காலத்துல நான் முந்தின நாள் அபிஷேக கூட்டத்தை கலந்து கொண்டேன். ஆவியானவர் நிரப்புனாரு. மறுநாள் வீட்டுக்கு தெரியாது. அப்பெல்லாம் நான் வந்து சபைக்கு போறது சபைக்கு போறது தெரியும், ஆனா ஞானசானம் எடுத்துட்டேன், பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுட்டேன்லாம் யாருக்குமே தெரியாது. ஏதாவது எங்க அம்மா கடைக்கு போன்னு சொன்னாங்க, இல்ல ஒரு இடத்துக்கு போக சொன்னாங்கன்னா, அப்பெல்லாம் சைக்கிள் தான், பக்கத்துல இருக்கிற கடைக்கு போகவே மாட்டேன். எடுத்துக்கிட்டு ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற கடைக்கு தான் போவேன். சைக்கிள் மிதிச்சுக்கிட்டு அந்நிய பாஷை பேசிக்கிட்டே போவேன். திருப்பி வாங்கிட்டு அந்நிய பாஷை பேசிக்கிட்டே வருவேன். போற வேகமும் தெரியாது, வர வேகமும் தெரியாது. என்னமோ அஞ்சு நிமிஷத்துல போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். இத்தனைக்கும் அது ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கும், போயிட்டு வர்றதுக்கே லேட் ஆகும். ஆனா தெரியாது. ஏன்? அந்த ஆவியானவர் வந்த புதுசுல நமக்குள்ள இருக்கக்கூடியதான அந்த அபிஷேகத்தின் வாஞ்சை, அந்த விருப்பம், நமக்கு அது எப்படியாவது அவருக்குள்ளேயே இருக்கணுங்கிற ஒரு ஆசை. ஆனா நாள் ஆக ஆக நம்ம எப்படி ஆயிடுறோம் தெரியுமா? ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்றோன்ற பேர்ல ஆவியானவருக்கும் நமக்கும் நடுவுல என்ன வந்துருது? டிஸ்டன்ஸ். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் ஆவியானவரோடு கூட அந்நிய பாஷை பேசிக்கொண்டு நடந்து போயிட்டே இருங்க, உங்களை ஒரு தேவ பிரசன்னம் மூடிக்கிட்டே இருக்கும். உங்களுக்குள்ள ஒரு அபிஷேகம் இருந்துகிட்டே இருக்கும். உங்களை ஒரு மகிமை அப்படி கவர் பண்ணது உங்களுக்கு நல்லாவே தெரியும், நல்லா தெரியும். இதுதான் அவர் உங்களை மூடி இருத்தல், தங்கி வாசம் பண்ணுதல், நமக்குள்ளேயே இருக்கிறதுங்கிறது அதுதான். இன்னைக்கு கர்த்தருடைய மகிமை ஆலயத்துக்குள் தங்கி இருக்குதான்னு பார்த்தா, நீங்கள் வேத வசனத்தை மறந்தீர்கள். அதனால கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு? உங்கள் பிள்ளைகளை மறந்துட்டார். நீங்க என்ன சொல்றீங்க? நாங்க சர்ச்சுக்கு வரோம், ஆனா எங்க பிள்ளைகள் எல்லாம் எங்களுக்கு கீழ்ப்படிய மாட்டேங்குது. ஏன்? சர்ச்சுக்கு வரவனுடைய பிள்ளையெல்லாம் கீழ்ப்படியாது. வேதத்தை ஒழுங்கா வாசிக்கிறவங்க பிள்ளை தான் கீழ்ப்படியும். நீங்க வேதத்தை ஒழுங்கா வாசிங்க, அப்ப நீங்க ஜெபம் பண்ணணும், நீங்கள் பைபிள் வாசிக்கணும். கர்த்தருடைய மகிமையில எப்பவும் தங்கி இருக்கணும். உங்க வீடா இருக்கட்டும், சபையாக இருக்கட்டும், தேவனுடைய ஆலயம் மூடப்பட்டிருக்கணும். நீங்க வீட்டுல இருந்தாலும் நீங்க ஆலயம் தான். ஆசாரிப்பு கூடாரம் அந்த வனாந்தரத்துல எங்க இருந்தாலும் அது ஆலயம் தான் இல்லையா? சீன் வனாந்தரத்துல இருந்தாலும் ஆலயம் தான் அது. ரெவிதீமுக்கு வந்தாலும் அது ஆலயம் தான் அது. யோர்தானுக்கு வந்தாலும் அது ஆலயம் தான். யோர்தானுக்கு அப்புறத்துக்கு வந்தாலும் அது ஆலயம் தான். அது எங்க போனாலும் ஆலயம் தான். அதே மாதிரி தான் நீங்க கடையில உட்கார்ந்து இருந்தாலும் நீங்கள் ஆலயம். நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சமைக்கும் போதும் நீங்கள் ஒரு ஆலயம். நீங்க வேலைக்கு போனாலும் ஒரு ஆலயம். நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா சர்ச்சில் வந்து, அதான் இந்த புதிய ஏற்பாட்டுல பண்ண பெரிய தப்பு என்னன்னு கேட்டா, இந்த கட்டடத்தை ஆலயம்னு சொல்லி கொடுத்துட்டான். நீங்க இதைத்தான் பரிசுத்தமா நினைக்கிறீங்க. உங்களை பத்தின கான்சன்ட்ரேஷன் உங்களுக்கு போயிருச்சு. அதனாலதான் ஆபீஸ்ல எல்லா அக்கிரமத்தையும் பண்ணிட்டு இங்க வந்து தசமாங்காணிக்கு கொடுத்துட்டா பாவம் போயிடும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த கட்டடம் ஆலயம் ஆகவே ஆகாது.
ஆலயம் ஆகாது. இது நீங்கள் எல்லாம் நாங்கள் எல்லாம் கூடி ஜெபிக்கிறதுக்கான இடம், அவ்வளவுதான். நம்ம பேர் வச்சுக்கிட்டோம். நைட்டு போய் எங்கேயாவது வெளியூருக்கு போனா தங்கறதுக்கு ஒரு இடம் இருக்கு, அதுக்கு பேர் என்னது? லாட்ஜ். இல்ல நீங்க எங்கேயாவது போயிட்டு சொந்தக்காரங்க வீட்டுல தங்குறீங்கன்னு வச்சுங்க, அதுக்கு பேரு கெஸ்ட் ஹவுஸ். அந்த மாதிரி நீங்க வந்துட்டு போற இந்த இடத்துக்கு பேரு சர்ச்சு. ஆனா ஆலயம் நீங்க தான். நீங்க வீட்டுல இருந்தாலும் நீங்க தான் ஆலயம். அந்த பயம் உங்களுக்கு இருந்துட்டே இருக்கணும். அப்ப இந்த ஆலயத்துல அவர் மகிமை என்ன செய்யணும்? மூடிட்டே இருக்கணும். எப்பவும் மூடணும், எப்பவும் மூடணும். வீட்டுல இருந்தாலும் ஒரு மகிமை பிரசன்ஸ் இருந்துட்டே இருக்கணும். நீங்க அப்படி இருந்து பாருங்க, உங்களால டிவி பார்க்க முடியாது. பார்க்க மாட்டீங்கல்ல, பார்க்கவே முடியாது. டிவி இருக்கும், ரிமோட் இருக்கும், கரண்ட் இருக்கும், ஆனா பார்க்கணும்னு உங்களுக்கு தோணவே தோணாது. ஏன்னா உங்களை மூடி இருக்கிற மகிமை பரலோகத்துக்குரியதா இருக்கிறதுனால பூமிக்குரிய டைவர்ஷனை உங்களை அது ஒண்ணுமே செய்யாது. நம்மள என்ன நினைக்கிறோம்னா, டிவி இல்லாம மட்டும் இருந்தா நான் டிவியே பார்க்க மாட்டேன். நம்ம நினைக்கிறோம்ல, நான் டிவி இருக்கிறதால தான் என்ன பண்றோம், டிவி பாக்குறோம், இல்லைன்னா என்ன செய்ய மாட்டோம், பார்க்க மாட்டோம்னு. நான் சொல்றேன், உங்க வீட்டுல டிவி இருக்கட்டும், கேபிள் கனெக்ஷன் இருக்கட்டும், ரிமோட் இருக்கட்டும், கரண்ட் இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும், ஆனா நீங்க பார்க்க மாட்டீங்க. ஏன்? உங்களை மூடி மூடி இருக்கிற மகிமை அப்பேற்பட்டதாக இருக்கும். அப்ப தேவன் எப்பொழுதும் என்ன செய்யணும்? இங்க வாசம் செய்கிற ஆலயமாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. அதுதான் முந்தின ஆலயத்தை விட பிந்தின ஆலயத்தின் மகிமை. முந்தின ஆலயத்துல அவர் எப்படி இருந்தாராம் தெரியுமா? வாசிங்க, ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிங்க.
கர்த்தர் அவனை நோக்கி, நீ என் சமூகத்தில் செய்த உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் கேட்டேன்.
ம் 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 ம்
நீ கட்டின இந்த ஆலயத்தில் என் நாமம் என்றைக்கு விளங்கத்தக்கதாக
என் நாமம் என்றைக்கும் விளங்கத்தக்கதாக
அதை பரிசுத்தமாக்கினேன். என் கண்களும் என் இருதயமும் எந்நாளும் அங்கே இருக்கும்.
என் கண்களும் என் இருதயம், கண்ணும் இருதயமும் அங்க இருக்கும். புரியுதா? கண்ணும் இருதயமும் அங்க இருக்கும் முந்தின ஆலயத்துல. ஆனா பிந்தின ஆலயத்துல அவரே இருப்பாரு. இப்ப இந்த டிஃபரன்ஸ் புரியுதா உங்களுக்கு? முன்னாடி பார்த்துட்டே இருப்பாரு, இருதயத்துல ஒரு எண்ணம் இருந்துட்டே இருக்கும், நம்ம இந்த இடத்த பார்க்கணும், இந்த இடத்த பாதுகாத்துக்கணும், இங்க இருக்கணும் அப்படின்னு. ஆனா பிந்தின ஆலயத்துல அவர் கண்ணு இருதயம் மட்டும் இல்ல, அவரே வந்து தங்கி வாசம் பண்ணுகிறவராக இருந்தார். அல்லேலூயா. கடைசியாக முந்தின ஆலயத்துக்கும் பிந்தின ஆலயத்துக்குமான மகிமை, ஏன் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதா இருக்கும்னு கர்த்தர் சொல்றாரு அப்படின்னா அதுக்கூட அடையாளம் என்ன? ஒன்பதாம் வசனம் வாசிங்க, ரெண்டு ஒன்பது ஆகாய் புஸ்தகம்.
முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாய் இருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார்.
உம் இவ்விடத்தில்
இவ்விடத்திலே சமா சமாதானத்தை கட்டளையிடுவேன்
சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் ஆலயத்துல என்ன கட்டளையிடுவாரா?
சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார்.
யோசிச்சு பாருங்க.
ஆலயத்துல சமாதானத்தை கட்டளையிடுவார்னா ஆலயத்துல சமாதானம் இல்லாம இருக்கணும் தெரியும். ஆலயத்துல சமாதானம் கர்த்தர் கட்டளையிட்டாதான் இருக்கும். இல்லைன்னா ஆலயத்துல என்ன இருக்காது? சமாதானம் இருக்காது. இப்ப எடுத்துக்கோங்க, எருசலேம் தேவாலயத்துல என்னைக்காவது சமாதானம் இருக்கா? இன்னைய வரைக்கும் சண்டைக்கு காரணமான முக்கிய இடமே எதுதான்? அந்த எருசலேம் ஆலயம் இருந்த இடம் தான். முதல் ஆலயமா இருக்கட்டும், ரெண்டாவது ஆலயமா இருக்கட்டும், இப்ப வரப்போற மூணாவது ஆலயமா இருக்கட்டும், இங்க இருக்கிறதுக்கு சமாதான கேடுக்கு காரணம் அந்த ஆலயம் தான். அந்த ஆலயம் அன்னையிலிருந்து எப்படி இருக்குது? பிரச்சனையாவே இருக்குது. ஆனால் இந்த ரெண்டாவது ஆலயம் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் முந்தின ஆலயத்தை விட மகிமை ஏன் அதிகமா இருக்குதுன்னா, அங்கே இல்லாத சமாதானம் நமக்குள்ளே இருக்கிறது. நமக்குள்ளே இருக்கணும், இருந்தாதான் இது பிந்தின ஆலயம். உங்களுக்கு சமாதானம் இருக்குதா? சமாதானம் இருக்குதா? சிலர் சொல்றாங்க சர்ச்சுக்கு வரும்போது என்ன இருக்குது? சமாதானம் இருக்கு. சிலர் சொல்லுவாங்க வீட்டுல, சபைக்கு போயிட்டு வந்தோம், அங்க இருக்கிற வரைக்கும் நிம்மதியா இருந்துச்சு. அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, சமாதானம் என்பது ஏதோ இந்த கட்டடத்துக்குள் இருக்கக்கூடியதான ஒரு இடம், அது ஒரு காரியம், இது கட்டடத்தை விட்டு போயிடுச்சுன்னா இருக்காதுன்னு நினைக்கிறீங்க. ஆனா உண்மையிலேயே தேவன் நமக்குள்ளேதான் சமாதானத்தை கட்டளையிட்டு இருக்கிறார். கட்டடத்துக்குள்ள இல்ல, நமக்குள்ள இருக்கிறார். இங்க ஏன் நாம அதை சமாதானமா இருக்கிறோம் தெரியுமா? இங்க நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு கர்த்தரையே நோக்கி பார்த்து ஆராதிச்சு அவரோடு கூட சஞ்சரிச்சு அவர் வசனத்தை தியானிக்கிறதுனால இந்த ஸ்தலத்தில் நமக்கு எப்படி இருக்குது? சமாதானமா இருக்குது. இது எதையுமே நீங்க வெளியே செய்யாததுனால சமாதானம் இல்லை. அவ்வளவுதான். இவ்வளத்தையும் வெளியே செஞ்சு பாருங்க, இவ்வளத்தையும் வெளியே செஞ்சு பாருங்க. இங்க நடக்கிற அத்தனை விஷயத்தையும் எப்போ உங்களுக்குள்ள ஒரு ஆராதனை போய்கிட்டே இருக்கட்டும், ஒரு துதி போய்கிட்டே இருக்கட்டும், ஒரு வசனத்தை தியானிச்சுக்கிட்டே இருங்க, ஒரு மத்த மக்களோட ஒரு மனதமா இருங்க. நீங்க இருந்து பாருங்க, உங்களுக்கு சமாதானம் எல்லா இடத்துலயும் வரும், எல்லா இடத்துலயும் இருக்கும். நீங்க பாபிலோனுக்குள் இருந்தாலும் சமாதானமா இருக்கலாம். தானியேல் பாபிலோனுக்குள்ள இருக்கிறாரு. ராஜா சொல்லிட்டாரு, ஒரு கட்டளையை போட்டாரு, எல்லாரும் ராஜாவை தவிர வேற யாரையும் நோக்கி என்ன செய்யக்கூடாது, விண்ணப்பம் பண்ணக்கூடாது. தானியேல் நியாயமா சமாதானம் இல்லாம இருந்தா என்ன பண்ணிருப்பார் தெரியுமா? அதனாலதான் அந்த வார்த்தையை அழகா அங்க போட்டு வச்சிருக்காங்க. ஆறாம் அதிகாரத்துல தானியேல்ல அந்த வார்த்தையை அழகா போட்டிருப்பாங்க. தானியேல் தான் எப்பவும் செய்து கொண்டிருந்தது போல எருசலேமுக்கு நேராக பலகணிகளை, அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? அவன் பீஸ்ஃபுல்லா இருக்கான். பலகணியை திறந்து வச்சான். பயப்படுறவன் தான் என்ன பண்ணிருப்பான்? எல்லாத்தையும் மூடிட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு உள் ரூமுக்கு போய் யாருக்கும் தெரியாம பெட்ஷீட்டை மூடிட்டு ஜெபம் பண்ணிருப்பான், யாருக்கும் கேட்க கூடாதுன்னு. அவனுக்கு ஒரு பயமும் இல்லை, சமாதானமா இருக்கான், நிம்மதியா இருக்கான். திறந்தா எல்லா கதவையும் ஆஸ் யூசுவல் ஜெபம் பண்ணான். கையை தட்டி அவன் பாட்டு பாடியிருப்பான் போல, அவன் பாட்டு இருக்கான். ஏன்? நீங்க என்னை பாபிலோனில் வைத்தாலும் நான் சமாதானமாயிருப்பேன், நீங்க எனக்கு எதிராக சட்டத்தை இயற்றினாலும் நான் சமாதானமாயிருப்பேன், என்னை தூக்கி நீங்கள் சிங்கக்கெபியில் போட்டாலும் நான் சமாதானமாயிருப்பேன். சிறைச்சாலைக்குள்ள போட்டா என்ன பண்ணணும் நியாயமா மனுஷன்?
நியாயமா யாரையாவது ஜெயில போட்டா ஜெயில இருக்கிறவனை நீங்க பார்க்க போனீங்கன்னா ஜெயில இருக்கிறவன் என்ன சொல்லுவான்? உங்களை நீங்க தப்பே செய்யாம போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க ஒரு குற்றமே செய்யல, உங்களை தூக்கி ஜெயில போட்டாங்க. போட்ட உடனே உங்களை ஒருத்தர் பார்க்க வராரு, நீங்க என்ன பண்ணுவீங்க? அவரை பார்த்து புலம்புவோம் இல்லையா? ஒரு தப்பு பண்ணலைங்க, அநியாயமா என்ன தூக்கி உள்ள போட்டாங்க அப்படிதானே சொல்லணும். யோசேப்பு என்ன பண்ணாரு? யோசேப்பு அவர் போறாரு, ஜெயிலுக்கே சமாதானம் வந்துருச்சு. யோசேப்பு சிறைச்சாலையில் இருந்தான், கர்த்தரோ யோசேப்போடு கூட இருந்தார். அப்ப கர்த்தர் எங்க இருக்கிறாரு? ஜெயிலுக்குள்ள இருக்கிறாரு. கர்த்தர் ஜெயிலுக்குள்ள இருந்தா எப்படி இருக்கும்? அவன் பாட்டு பீஸ்ஃபுல்லா இருக்கான், ஒரு கவலையும் இல்லை. பேதுருவை தூக்கி ஜெயில போட்டாங்க. ஜெயில போட்டா நியாயமா என்ன பண்ணும்? இவனை பத்திரமா பாக்குறதுக்கு நாலு அடுக்கு தூங்காம இருக்கு, நாலு ஸ்டேஜ் போட்டிருக்கான், நாலு அடுக்கு பாதுகாப்பு போட்டிருக்காங்க. அவன் தூங்காம உட்காந்துருக்கான். இவன் என்ன பண்றான்? நல்லா பார்த்து தூங்கிட்டு இருக்கான். தூதை வந்து தட்டி எழுப்புறான், போலாமா அங்க எங்க வா போவோம் வா, ஊருக்கு வெளியே கொண்டு வந்து கையை விட்டு நீ புறப்பு போ அப்படின்ட்டான். எவ்வளவு நிம்மதியா தூங்கி இருக்கா பாருங்க. சரி இவங்கள விடுங்க, இன்னும் ரெண்டு பேரு ஜெயில தூக்கி போட்டாங்க, தொழு மரத்துல கை காலை கட்டிட்டாங்க, செம்ம அடி அடிச்சிட்டாங்க. நியாயமா இருந்தா என்ன பண்ணும்? புலம்பல் தானே பாடணும். ஆனா வசனம் பாருங்க என்ன சொல்லுது, அவர்கள் கைகளை தட்டி கர்த்தரை ஆராதிக்கிறான். எப்படி வரும்? நீ என்ன அடி, கையை கட்டு, காலை கட்டு, ஜெயில போடு, எனக்குள்ள இருக்கிற சமாதானத்தை மட்டும் என்னை விட்டு எடுக்கவே முடியாது. அது கர்த்தர் எனக்கு தந்தது. அது இடத்தை பேஸ் பண்ணி இல்ல, என்ன பேஸ் பண்ணி இருக்குது. அது எனக்குள்ள கர்த்தர் கொடுத்தது. நான் ஒண்ணு மட்டும் என்ன சாட்சியா வச்சு சொல்றேன், என்ன சாட்சியா வச்சு சொல்றேன். நிறைய வாழ்க்கையில அப்ஸ் அண்ட் டவுன் வரும், வராமலாம் இருக்காது. நிறைய அப்ஸ் அண்ட் டவுன் வரும். ஒரு நேரம் அப்படி மேல தூங்கி இருக்கும், தூக்கி வைப்பாங்க, அப்புறம் கீழே தள்ளுவாங்க, அப்புறம் தூக்குவாங்க, அப்புறம் தள்ளுவாங்க. கையில காசு இருக்கும், இல்லாமல் போகும், திருப்பி காசு நல்லா வரும், திருப்பி கொஞ்சம் குறையும். அதெல்லாம் அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கும். நிறைய திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிடும், அப்புறம் ஒரு நேரத்துல நல்லா ஆக்டிவா இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், ஒண்ணு மட்டும் எனக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். என்ன தெரியுமா? இவ்வளோ பிரச்சனை வரும், ஊழியத்துல பிரச்சனை வரும், சரீரத்துல பிரச்சனை வரும், யாராவது ஏதாவது பேசுவாங்க, ஏதாவது செய்வாங்க. ஆனா ஒண்ணு மட்டும் கர்த்தர் என்கிட்ட கொடுத்து வச்சிருக்கிறாரு, இந்த ஊழியத்துக்கு உன்னை அழைத்தது நான், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க, அது நம்மள சமாதானத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், அதுக்கேற்ற ஒரு வார்த்தையை கொடுப்பாரு. அந்த பிரச்சனையை அப்படியே அந்த வார்த்தை தூக்கி வெளியே போடும், மீண்டும் சமாதானமாய் ஓடுவாங்க. நம்மளை விட்டு எதை வேணாலும் எடுக்க முடியும். கர்த்தர் நமக்கு கொடுத்த சமாதானத்தை நம்மளை விட்டு வேற யாராலையுமே எடுக்கவே முடியாது. சமாதானமா இருக்கிறது நம்ம கையில இருக்குது. அதனாலதான் சொல்றாரு, ஆலயத்துக்குள் எதத்தை கட்டளையிடுவேன்? சமாதானத்தை கட்டளையிடுவேன். ஊழியத்தை பண்றவங்க இருக்காங்க, ஆனா சமாதானம் இல்லாம வெறுப்பா கோபமா எதுக்கு இந்த ஊழியத்துக்கு வந்தோங்கிற எண்ணத்தோட பண்றவங்களும் இருக்காங்க. ஆனா கர்த்தர் நமக்கு ஒரு சமாதானத்தை கொடுத்திருக்கிறார். அது எதை பத்தியுமே கவலைப்படாது, எதை பத்தியுமே யோசிக்காது. நமக்கு முன்னாடி வச்சிருக்கிறது ரசமா விஷமான்னு கூட நமக்கு தெரியாது. எதுக்கு சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த எந்த சூழ்நிலையில் எப்படி வச்சாலும் நமக்கு ஒண்ணு தெரியணும், கர்த்தர் எனக்குள்ளே ஒரு சமாதானத்தை தந்திருக்கிறார். அதை ஒரு நாளும் யாரும் என்னை விட்டு எடுக்கவே முடியாது. நான் வனாந்தரத்தில் நடந்தாலும் எனக்கு ஒரு சமாதானம் இருக்கும். நான் பாபிலோனுக்குள் போனாலும் எனக்கு ஒரு சமாதானம் இருக்கும். நான் எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டாலும் எனக்கு ஒரு சமாதானம் இருக்கும். நான் எருசலேமிலே கர்த்தரை ஆராதித்தாலும் எனக்கு ஒரு சமாதானம் இருக்கும். அந்த சமாதானம் என் தேவனால் எனக்கு கொடுக்கப்பட்டது. முந்தின தேவாலயத்தில் இல்லாத அந்த சமாதானத்தை பிந்தின ஆலயமாக எனக்குள் கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அதனாலதான் அந்த ஆலயத்தை பார்க்கிலும் இந்த ஆலயத்தின் மகிமை பெரிதா இருக்கு. முதலாவது ஒரு மனம் ஆலயத்துக்குள்ள இருக்கணும். ரெண்டாவது ஆண்டவர் கட்டப்பட்ட அந்த ஒரு மனதை பிரியாதபடிக்கு பார்த்துக்கணும். மூன்றாவது இந்த ஆலயத்தினுடைய மகிமையை கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். நாலாவது இந்த ஆலயத்தினுடைய சமாதானம் பெரியதாக இருக்கும். இப்படி ஒரு ஆலயத்தை தான் உங்களையும் என்னையும் கர்த்தர் உருவாக்கி வச்சிருக்கிறார். நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள்.